யாழ்ப்பாணம் அரியாலை வைரவர் கோவில் வீதியை பிறப்பிடமாகவும் கல்வியங்காடு சந்திரசேகர பிள்ளையார் கோவிலடியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சரஸ்வதி கனகசபை அவர்கள் இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற முத்தையா கனகம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற கனகசபை அவர்களின் அன்பு மனைவியும், இந்திராணி, காலம் சென்ற யோகராணி, சாந்தராணி, கோடீஸ்வரன், ரதீஸ்வரன் ஆகியோரின் அன்பு தாயாரும், கணேசலிங்கம், சுந்தரமூர்த்தி, ரவிக்குமார், சுரேஜினி, வதனி ஆகியோரின் அன்பு மாமியாரும், அஜிந்தன், சாந்தன், ரஜிந்தன், சயந்தன், சஞ்ஜீவன், ஆர்த்திகா, ஆர்த்திகன், விதுஜா, நிவேகா, விதுஷ் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று பிற்பகல் மூன்று மணி அளவில் அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று பின்னர் சிந்து பாத்தி இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் ரதீஸ்வரன் ஒன்பது நான்கு ஏழு இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்பது மூன்று இரண்டு நான்கு மூன்று, மகன் கோடீஸ்வரன் நான்கு நான்கு ஏழு ஏழு மூன்று ஏழு மூன்று மூன்று இரண்டு ஒன்று ஒன்பது சுழியம், மகள் சாந்தராணி மூன்று ஒன்று ஆறு இரண்டு மூன்று ஏழு ஒன்று மூன்று மூன்று எட்டு இரண்டு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.